உலகின் பல இனங்கள் போரை மட்டுமே நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது வந்தவர்களை வாழ வைத்தல், விருந்தோம்பல், அன்பை காட்டுதல், அரவணைத்தல், அனைவருக்கும் அன்பு செலுத்துதல்னு ஒட்டுமொத்த அன்பான பண்புகளையும் பெற்றிருந்த ஒரு இனம்தான் தமிழினம். அந்த தமிழினமானது இந்த அன்பான பண்புகளை பெற்றிருந்தாலும் யாராவது ஒருத்தர் சீண்ட நினைத்தார்னா அவனுடைய வீர பக்கத்தை திருப்பி காமிக்கும் வீரம் செறிந்த வரலாறு கொண்ட ஒரு இனம்தான் தமிழினம். அவங்களுடைய ஒவ்வொரு அசைவிலுமே வீரமானது நிறைந்திருக்கும். அந்த வரிசையில தமிழர்களின் ஒவ்வொரு விளையாட்டுகளுமே வீரத்தால் நிறைந்ததுதான். இந்த தொகுப்புல நாம தமிழர்களுடைய வீர விளையாட்டுகளுடைய தொகுப்புகளை தான் நம்ம பார்க்க போறோம். அழிந்து போன விளையாட்டுகளா இருந்தாலும் சரி, இல்லை இப்ப நடைமுறையில் இருக்கக்கூடிய விளையாட்டுகளா இருந்தாலும் சரி, அப்படியான தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய விளையாட்டுகளுடைய தொகுப்பை தான் நாம் இந்த காணொலியில பார்க்க போறோம். சிலம்பாட்டம். சிலம்பம் என அழைக்கப்படக்கூடிய ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் இந்த சிலம்பாட்டம். சங்கக்காலம் முதற்கொண்டே தமிழர்களால போர் பயிற்சியில பயிற்சி செய்வதற்காக விளையாடப்பட்ட வந்த ஒரு கலை தான் இந்த சிலம்பாட்டம். இந்த சிலம்பாட்டமானது சங்ககால பாடல்கள்ல பல இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. தமிழர்கள் வேல்வீச்சு, வாள்வீச்சு மாதிரியான போர்க்கலைகளை பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு மிக முக்கியமான ஒரு வீர விளையாட்டாக கருதப்பட்டது தான் இந்த சிலம்பாட்டம். அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் அதே சமயம் அடுத்தவர்களுக்கு தங்களுடைய வீரத்தை காட்டுவதற்காக தமிழன் உருவாக்கிய ஒரு விளையாட்டு தான் இந்த சிலம்பாட்டம். இந்த சிலம்பாட்டமானது மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் கருவியாகவும் இருக்கும். அதே சமயம் எதிரிகள் வந்தார்கள்னா அவங்களை அடிச்சு நொறுக்கக்கூடிய ஒரு தற்காப்பு கலையாகவும் இருக்கும். இந்த சிலம்பாட்டமானது இன்று வரை நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த சிலம்பாட்டமானது தமிழர்களால் காக்கப்பட வேண்டிய ஒரு கலைகள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய வீட்டில் ஏதாவது குழந்தை இருந்தால் கண்டிப்பா அவங்கள சிலம்பாட்ட பயிற்சிக்கு அனுப்புனீங்கன்னா தமிழருடைய வரலாறு இன்னும் நீண்டு கொண்டே போகும். கபடி. கைப்பிடி என அழைக்கப்பட்ட கபடியானது இன்னைக்கு உலகம் முழுக்க நீண்டிருக்கு. உலகம் முழுக்க பரந்திருந்து காணப்படக்கூடிய இந்த கபடியை கண்டறிஞ்சது தமிழர்கள் தான். நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த தொகுப்பிலேயே அதிக இடங்களுக்கு சென்ற ஒரு வீர விளையாட்டுனா அது கபடி தான். கபடியானது தமிழர்கள் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இந்த வரலாற்று குறிப்புகள் மூலமா தமிழர்கள் போர்களில் ஈடுபடுவாங்கல்ல, அந்த போர்களில் ஈடுபடும் போது அவங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படும். ரெஸ்ட்லேயும் இருக்கணும், அதே சமயம் பயிற்சியும் எடுக்கணும்னு வரும்போது இந்த கபடியை போர்க்களங்கள்ல விளையாண்டதா சங்ககால குறிப்புகள் சொல்லுது. போர்க்களங்கள்ல விளையாடப்பட்ட ஒரு விளையாட்டு தான் இந்த கபடி. இந்த கபடியை தமிழ்ல கைப்பிடின்னு தான் அழைச்சிருக்காங்க. ஏன்னா கையை பிடித்து கொண்டு நம்ம டிஃபென்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால இதுக்கு கைப்பிடி கைப்பிடின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. பின்பு அது காலங்கள் மாற மாற கபடியா உருமாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய இடங்களுக்கு கபடி பரவ தொடங்கிய பொழுது ஒவ்வொரு நாட்டிலையும் அதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சு அழைக்க தொடங்கினாங்க. உதாரணத்துக்கு பஞ்சாப்ல போனீங்கன்னா கபடியை கவாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைப்பாங்க. அதே மாதிரி இந்த விளையாட்டானது இப்போ ஈரான், ஈராக், சவுத் கொரியா மாதிரியான பகுதிகளிலையும் பிரபலமான ஒரு விளையாட்டா இருக்கு. ஏன் பங்களாதேஷின் தேசிய விளையாட்டுக்கள்ல ஒன்னாவும் கபடியானது இருக்கு. தமிழகத்தின் மாநில தேசிய விளையாட்டாகவும் இந்த கபடி தான் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழர்களின் ரத்தத்துல ஊறி போன ஒரு விளையாட்டுனா கபடி தான். எங்களுடைய வாத்தியார் ஒரு வார்த்தை சொல்லுவார், என்னன்னு கேட்டீங்கன்னா, கபடி களத்துல கால் வைக்காத ஒரு இளைஞன் தமிழனே கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா தமிழர்கள் கட்டாயம் அவங்களுடைய வாழ்நாளில் விளையாடி பார்க்க வேண்டிய ஒரு விளையாட்டுனா அது கபடி தான். இந்த கபடி குறித்து மகாபாரதத்திலையும் குறிப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம புத்தர் கபடி விளையாடியதாகவும் புத்த புராணங்கள்ல குறிப்புகள் இருக்கு. இப்படி தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் வரலாற்றிலையும் கபடியானது ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கு. சேவல் சண்டை. சேவல் சண்டையை பத்தி நீங்க அதிகமா ஆடுகளம் படத்துல பார்த்திருப்பீங்க. சேவல் சண்டையானது தமிழர்களின் வீர விளையாட்டுக்கள்ல ஒண்ணு. தமிழர்கள் அவங்களுடைய குழந்தைகளா வளர்த்த சேவல்களை சண்டைக்கு பயிற்சிப்படுத்தி அந்த சேவல்களுக்குள்ள சண்டையிட வைப்பது தான் இந்த சேவல் சண்டைன்னு சொல்லலாம். முன்பெல்லாம் இந்த சேவல் சண்டையில அந்த சேவல்களுடைய கால்கள்ல கத்தியானது இணைக்கப்பட்டிருக்கும். இதனால ரெண்டு சேவல்களும் சண்டை போடும்போது ரத்தமானது அதிகமா இருக்கும். பின்பு வரக்கூடிய காலங்கள்ல இது வந்து ரொம்ப கொடூரமான முறையா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கத்தியை நீக்கிட்டு வெறும் சேவல்கள் மட்டும் சண்டையிடக்கூடிய சேவல் சண்டையா உருமாத்துனாங்க. இந்த சேவல் சண்டை பத்தி கட்டுச்சேவல் சாஸ்திரம் எனும் கூடிய சங்ககால குறிப்புல இருக்குது. இந்த சேவல் சண்டையானது சில குறிப்பிட்ட காலங்கள்ல, அதாவது சென்ற நூற்றாண்டுல அதிகமாக கேம்பிளிங்க்கு பயன்படுத்தப்பட்டதாலேயே இந்த சேவல் சண்டையானது இப்போ தமிழ்நாட்டில் பேனா இருக்கு. இது ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம்தான். அடிமுறை. அடிமுறை பத்தி நீங்க பட்டாஸ் படத்துல பார்த்திருப்பீங்க. அடிமுறையானது தமிழர்களின் வீரக்கலைகள்ல ஒண்ணுன்னு சொல்லலாம். போர் பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி தமிழர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு பயிற்சினா அது அடிமுறைன்னு சொல்லலாம். இது சைனீஸின் கும்ஃபு கராத்தேக்கு ஈக்குவலான ஒரு கலைன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா பிரபலமான மார்ஷியல் ஆர்ட்ஸ் கலைகளான jujutsu, taekwondo, karate, judo, kung fu மாதிரியான கலைகள் எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு வித்தியாசமான மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் இந்த அடிமுறை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான பரந்த ஒரு கலை தான் அடிமுறை. ஏன்னா களரி, வர்மக்கலை போன்ற கலைகளையும் தாண்டி இந்த அடிமுறையானது எல்லாத்தை விட பிரசித்தி பெற்றது. சில அடிமுறை வாத்தியார்கள் அடிமுறையானது கும்ஃபுவை விட ஒரு படி மேலன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அடிமுறையானது இன்னைக்கு அழிஞ்சிட்டு இருக்கு. அடிமுறையை காக்கிறதுக்காக தமிழக அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நாங்க கேட்டுக்கிறோம். ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மாநிலமானது ஒரு விளையாட்டுக்காக போராட்டம் பண்ணுச்சுன்னா, அதுவும் பிரம்மாண்டமான போராட்டம் பண்ணுச்சுன்னா அது ஜல்லிக்கட்டுக்காக தான். இந்த ஜல்லிக்கட்டானது தமிழர்களின் தொன்மையான சங்கங்காலம் தொட்டு விளையாடப்பட்டு வரக்கூடிய ஒரு பாரம்பரிய விளையாட்டு. திமிரி எழும் காளைகளை சீறி பாய்ந்து அதன் திமிலை பிடித்து அடக்கி வீரமான இளைஞர்கள் விளையாடும் ஒரு விளையாட்டு தான் இந்த ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டானது ஏறு தழுவுதல் என அழைக்கப்படுது. ஏறு தழுவுதல் அதாவது காளைகளுடன் அணைத்து விளையாடுதல் அப்படிங்கிற பொருள் கொண்டது தான் இந்த ஏறு தழுவுதல். எப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்க காளைகளை துன்புறுத்தலை எதுவும் பண்ணல, காளைகளோடு அன்பாக அரவணைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டுன்னு தான் சங்க காலத்திலேயே இந்த ஜல்லிக்கட்டு என அழைக்கப்படக்கூடிய ஏறு தழுவுதலை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஏறு தழுவுதலானது நம்ம டிவியில் பார்க்குற மாதிரியான விளையாட்டாகவும் நடக்கும். அதே சமயம் மஞ்சு விரட்டு என அழைக்கப்படக்கூடிய ஒரு ஃபார்மாகவும் நடக்கும். இந்த மஞ்சு விரட்டில் நம்ம வாடி வாசலில் திறக்கப்பட்டு மாடுகள் ஓடி வராமல் அதற்கு பதிலாக ஒரு தெருவில் ஓட விட்டுருவாங்க. தெருவில் ஓட விட்டுட்டு அதன் பின்னாடி அந்த மாட்டை நோக்கி ஓடுவாங்க. காளையை பிடிச்சு அந்த இடத்துல அடக்குவாங்க. இதை நீங்கள் வந்துட்டு விருமாண்டி படத்தில் பார்த்துருப்பீங்க. ரேக்லா ரேஸ். ரேக்லா ரேஸுமே தமிழர்களின் தொன்மையான விளையாட்டுகளில் ஒன்று. இது பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியில் தமிழர்களிடம் ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. தமிழர்கள் எப்போ மாட்டு வண்டி குதிரை வண்டிகளை கட்ட தொடங்கினார்களோ அப்பவே ரேக்லா ரேஸ் அப்படிங்கிற ஒன்றையும் அவங்க கண்டுபிடிச்சாங்களாமா. அப்படி கண்டுபிடிச்சு மாட்டு வண்டிகளுக்கும் குதிரை வண்டிகளுக்கும் இடையே ஒரு போட்டியை நடத்தும் ஒரு போட்டியாக கருதப்படுவது தான் இந்த ரேக்லா ரேஸ். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விளையாட்டுகள் தமிழர்களின் வீர விளையாட்டுகளாகவும் தமிழர்களிடமிருந்து மறைந்து போன பாரம்பரிய விளையாட்டுகளாகவும் இருக்கு. அதை எல்லாத்தையுமே நம்ம இன்னொரு வீடியோவா இந்த தொகுப்பின் பார்ட் டூவா நம்ம பார்ப்போம். அண்ட் மறக்காம நாம் இப்போ பார்த்த தமிழர்களின் வீர விளையாட்டுகளின் தொகுப்புகளில் எந்த விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தமிழர்களின் விளையாட்டை நான் ஏதாவது சொல்லாம இருந்தேன்னா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.